எனது அன்பு நேயர்களே வணக்கம். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி துலாம். லக்னம் எதுவானாலும் பொதுவாக பொருந்தி வரும்படியான பலன்களை தந்திருக்கின்றேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் தமிழ் வருடம் குரோதி ஆண்டு வைகாசி ஆனி இவற்றிலே அடங்கக்கூடியதா இது அமைகிறது. உங்களுடைய ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்திலே ஆட்சி பெற்றிருக்கிறார். ஏழாம் இடத்திலே அற்புதமான ரூச்ச யோகம் அமைந்திருக்கிறது. ஆகையினாலே உங்களுடைய வாழ்க்கை துணை, பார்ட்னர்கள், உங்களோடு இருக்கக்கூடியவர்கள், வாழ்க்கையிலே துணை புரியக்கூடியவர்கள், இவர்கள் மூலமாக ஒரு நல்ல ஆதாய நிலையை அடையக்கூடிய மாதமாக இது அமைகிறது. இதற்கு முன்பு இருந்த சிக்கல்களுக்கெல்லாம் முழுமையான ஒரு தீர்வு இல்லை என்றாலும் கூட ஒரு ஆறுதல் கிடைக்கக்கூடிய அற்புத மாதமாக இது அமைகிறது. உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய தெளிவான முடிவுகள் மூலமாக மிகப்பெரிய ஆதாயம், அனுகிரகம், அனுகூலம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்தில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய ஐந்து கிரக கூட்டணி சில நாட்களிலே நீங்கள் உங்களுடைய இந்த பூர்வ ஜென்ம புண்ணியத்தை முன்னேற்றிக் கொள்வதற்காக சில தான தர்ம காரியங்கள் செய்தால் மிக அற்புதமாக இருக்கும். வெள்ளிக்கிழமைகளிலே மாலை வேளையிலே நெய் தீபம் ஏற்றி விளக்கேற்றி வழிபாடு செய்வது மிகப்பெரிய சிறப்பை தரும். ஐந்தாம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு, உங்களுடைய குழந்தைகளுக்கு குறிப்பாக அற்புத ஆற்றலை தருவார். நீங்கள் கல்வி படிக்கக்கூடிய வயதில் இருக்கிறீர்கள் என்றால் இந்த கல்வியிலே மிக அற்புதமான நற்பலன்களை தரக்கூடிய பெறக்கூடிய மாதமாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் சென்று நல்ல கல்வியை பெற்று அதன் மூலமாக பிற்கால வாழ்க்கையிலே மிகப்பெரிய தனலாபத்தை ஈட்ட வேண்டும் என்ற எண்ணத்திலே இருந்தால் அது இப்போது அற்புதமாக கைகூடக்கூடிய அமைப்பு இருக்கும். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய குழந்தைகளுக்கும் அற்புதமான கல்வி நிலை என்பது இருக்கும். நீங்கள் நினைத்ததை விட ஒரு அற்புதமான நிலையிலே ஒரு கல்வி அமைப்பு என்பது ஏற்படும். காதல் காதல் திருமணம் என்றால் நீங்கள் நினைத்தபடி ஒரு நல்ல ஒரு வரமான வரன் அமைந்து திருமணம் முடிவதற்கான வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய கிரக நிலை. அது மட்டுமல்ல, நுட்பமாக நீங்கள் செயல்பட்டால் உங்களுடைய இல்லத்தில் உங்களுடைய குடும்பத்தார் யாருக்கேனும் ஒரு உடல்நலக் கோளாறு ஏற்பட்டால் அதிலிருந்து வெளிவருவதற்கான வழிகளை எளிதிலே நீங்கள் பார்த்து விடலாம். அது மட்டுமல்ல, அஷ்டமஸ்தானத்திலே ஜூன் பதினைந்து வரை இருக்கக்கூடிய இந்த கிரக நிலைகள், உங்களுடைய ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்திலே இருப்பார். சுக்கிரனும் அங்கு ஆட்சி பெற்று சூரியனுக்கு பின் மறைந்திருக்கக்கூடிய நிலை.
அஷ்டமஸ்தானத்திலே குருவும் இருக்கிறார். ஆகையினாலே நீங்கள் உடல் நலம் சார்ந்த விஷயத்திலே சற்று கூடுதல் அக்கறை, உங்களுடைய உடல் நலம் மட்டுமல்ல உங்களுடைய வீட்டில் இருப்பவருடைய உடல்நலின் மீதும் சற்று கூடுதல் அக்கறை என்பது எடுப்பது மிக முக்கியமாக இருக்கும். தொடர்ந்து உடற்பயிற்சி, சரியான நேரத்திலே உணவு, யோகா என்று நீங்கள் செய்யும் போது மன நிலையிலும் உடல் நிலையிலும் சீரான ஒரு நிலை என்பது இருக்கும். எது எளிதிலே செரிமானமாகுமோ, டைஜஸ்ட் ஆகுமோ அந்த உணவை எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வீட்டிற்கு வெளியே தரப்படக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டால் ஒவ்வாமை, அஜீரணம் போன்ற விஷயங்களினால் சற்று அவதிப்படக்கூடிய நிலை ஏற்படும். ஆகையினால் அதிலே கவனம். உங்களுடைய வீட்டில் இருப்பவர்களுடைய உடல் நலத்தின் மீதும் சற்று கூடுதல் அக்கறை என்பது இருக்க வேண்டும். உணவிலே அதிகப்படியான காரங்களை தவிர்ப்பது என்பது மிக முக்கியம். சனி பகவான் இருக்கக்கூடிய அந்த நிலையிலே நீங்கள் எந்த விதமான எதிர்மறை எண்ணம் இல்லாமல் நேர்மறை எண்ணம், பாசிட்டிவ் தாட்ஸோடு செய்யக்கூடிய விஷயங்களிலே வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். சரியான திசையிலே தான் பயணம் என்பது அமையும். ஆகையினாலே எந்த விதமான நெகட்டிவ் தாட்ஸ் மனதில் இருந்தாலும் அதை தூக்கி எறிந்து சிறப்பாக செயல்படுங்கள். காதல் என்றால் அது திருமணத்திலே சென்று முடியக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை நிச்சயமாக அருமையாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெயரிலே சொத்துக்கள் வாங்கி அந்த மூலமாக அருமையான ஒரு சந்தோஷ நிலை மனதில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ரியல் எஸ்டேட் துறையில மிகப்பெரிய தனலாபம் என்பது இருக்கும். உடல்நலத்தை பொறுத்தவரை எந்த விதமான மிகப்பெரிய சிக்கலும் வராமல் இருப்பதற்கு நீங்கள் எல்லா விஷயங்களிலும் சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது மிக அவசியமாக இருக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களே, சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள், சுவாதியிலே ஒன்று முதல் நான்கு பாதங்கள், விசாக நட்சத்திரத்திலே ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்கள் தான் இந்த துலாம் ராசி மண்டலத்திற்குள் அமையும். அற்புதமான மாதம் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த சித்திரை நட்சத்திரம் என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் ஏழாம் இடத்திலே ஆட்சி பெற்று மூலத்திரிகோணம் பெற்று அருமையாக அமர்ந்திருக்கிறார். சுவாதி ராகு, ராகு ஆறாம் இடத்துல இருப்பது ஒரு விதமான மறைமுக விபரீத ராஜயோகத்தை அள்ளித் தருவார். கடன், நோய், எதிரிகளிலிருந்து எப்படி வெளிவருவது என்ற யோசனை உங்களுக்கு வரும்போது நிச்சயம் அனுகூல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக அமைந்து விடுகிறது. விசாகம் இது குருவினுடைய நட்சத்திரம். இங்கு நீங்கள் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய காரணம் என்னவென்றால், குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் நிலையிலே, அதாவது உங்களுடைய துலாம் ராசிக்கு அஷ்டம நிலையிலே இருக்கிறார். அது எதிரியினுடைய, அதாவது சுக்கிரனும் குருவும், குரு ராஜ குரு, சுக்கிரன் அசுர குரு, எதிரெதிர் நிலைகளிலே இருப்பவர்களுக்கு குருவாக இருப்பவர்கள். எதிர்நிலையிலே குருவாக இருப்பவருடைய வீடு என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்திலே ரிஷப ராசியிலே குரு அமர்ந்திருப்பது என்பது அஷ்டம குருவாக இருந்து சில கஷ்டங்களை தரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனால் தெய்வ பக்தி, குலதெய்வ பக்தி, குலதெய்வ வழிபாடு, நல்லதை பாசிட்டிவ் திங்கிங், எதிலும் வெற்றி பெறுவோம் என்ற எண்ணத்தோடு செயல்படும் போது வெற்றி கிடைக்கும். குறிப்பாக இந்த ஜூன் மாதம் முழுவதுமே ஏழாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பலம் திருகோணம் பெற்றும் திரிகோண ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியினுடைய பார்வை பெற்றும், எப்படியோ சனி பகவான் ஐந்தாம் இடத்து சனி பகவான் அற்புதங்களை செய்ய காத்திருக்கிறார் உங்களுக்கு. அவருடைய பார்வை பலத்திலே இருக்கக்கூடிய, அதுவும் மூலத்திரிகோணம் பெற்றிருக்கக்கூடிய ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் இந்த காலத்தில் தைரியத்தோடு நீங்கள் எதையுமே முட்டி மோதி சாதித்து விடக்கூடிய அற்புதம் என்பது இருக்கிறது. அது மட்டுமல்ல, அஷ்டமஸ்தானமாக இருந்தாலும் கூட அங்கு குரு, சுக்கிரன், புதன் இவையெல்லாம் இணைந்திருப்பது உங்களுக்கு சொத்து, பெயர், புகழ், உங்களுடைய குணங்களிலே நன்மை, அதேபோல் குழந்தை வளம், உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய செல்வத்திலே வளம் என்று பல நன்மைகளை தரக்கூடிய அற்புதமான கிரகநிலைகளாகத்தான் இருக்கிறது. சரி, பணம் கையிருப்பு விஷயம் எப்படி இருக்கும் என்றால், நிச்சயமாக கையிருப்பு உடல் நலம் சார்ந்த விஷயத்துல ஏதோ சில செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். சுப விரயமாக நீங்களே மாற்றிக்கொள்ளலாம். உடல் நலத்தை எப்போதும் சரியாக பேண வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் போன்ற விஷயங்களை இந்த நேரத்தில் எடுப்பது பரிகாரமாக கூட அமையலாம். அது மட்டுமல்ல, இந்த குரு, சுக்கிரன், புதன் இணைந்திருப்பது என்பது ஒரு பிரம்ம யோகம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புத யோகம். இதனால் கல்வியிலே மேம்பாடு, உங்களுடைய குழந்தைகளினுடைய செழிப்பு, அவர்கள் நன்றாக வளர்வதற்கு என்ன தேவையோ நல்ல கல்வி, நல்ல இடம், நல்ல உறைவிடம், இப்படி பல விஷயங்கள் அவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு என்பது அற்புதமாக அமையும். அது மட்டுமல்ல, துலாம் ராசி அன்பர்களை, உங்களுடைய ராசியில்தான் சனி பகவான் உச்சமடைவார். ஆகையினால் அப்படிப்பட்ட சனி பகவான் உச்சமடையக்கூடிய ராசியை உங்களுடைய ராசி. இந்த நேரத்திலே அடுத்தவரை, அதாவது மற்றவர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல குடும்பமானால் உற்றார் உறவினர், வேலை செய்யக்கூடிய இடத்தில் என்றால் மேலதிகாரிகள், உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள், இவர்களையெல்லாம் அனுசரித்து செல்வதிலே கெட்டிக்காரர்கள், மிக சாதுரியமானவர்களாக இருப்பீர்கள் நீங்கள். ஆகையினாலே எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக முடித்துக் கொள்வதற்கு எப்படி அனுசரணையோடு இருந்து பணிவு கனிவோடு இருந்து பண ஆதாயம், தன ஆதாயத்தை பெற வேண்டும் என்பதில் உங்களுக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியமே என்பதில்லை. வீடு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குமா என்றால் அது சொன்னேன், நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை துணை, பார்ட்னர் இவர்களுக்கு இவர்களின் பெயரில் சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, ரியல் எஸ்டேட் ஆதாயங்கள், நிலபுலன், மண் சார்ந்த ஆதாயம் என்பது நிச்சயமாக இருக்கும். தொழில் வியாபாரத்திலே எதிர்பார்த்த அளவிற்கு மிகப்பெரிய லாபமெல்லாம் கிடைக்கவில்லை என்றாலும் கூட உங்களுக்கு தேவையான அளவிற்கு தன வரவு என்பது இருக்கும். அதை அனுசரித்து நீங்கள் செல்ல வேண்டிய அமைப்பு என்பது இருக்கும். குழந்தைகளின் மீது கூடுதல் அக்கறை என்பது உங்களுக்கு இருக்கும். பெண்களாக இருக்கும்போது பேசி ஒரு வேலையை எப்படி சாதித்துக் கொள்வது என்ற அந்த பேச்சு திறமை என்பதற்கும் கலைத்துறையில இருப்பவர்களுக்கு இது அற்புதமான காலகட்டம்.
நல்ல ஒரு நல்ல ஒரு புதிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கிடைத்து பண தன ஆதாயம் என்பது நிச்சயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். பணம் எங்கேனும் சிக்கியிருந்தால் அது திரும்ப வருவதற்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. ஜூன் ஐந்து மற்றும் ஆறு துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். இந்த நாளிலே கவனமாக இருங்கள். புதிய விஷயத்தை துவங்காமல் இருப்பது, நீண்ட நெடுந்தூர பயணங்களை புதிதாக துவங்காமல் இருங்கள். அது மட்டுமல்ல, இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அதிர்ஷ்ட தினங்கள் என்று பார்க்க வேண்டும் என்றால் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஜூனிலே உங்களுக்கு அதிர்ஷ்ட தினங்களாக அமையும். துலாம் ராசி அன்பர்கள் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாட்கள் ஜூன் மாதத்திலே ஐந்து, ஆறு, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து. துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு உங்களுடைய முந்தைய மாதங்களை விட இந்த மாதம் என்பது சிறப்பான அனுகூலமான பலன்களை தருகிறது. உங்களுடைய அறிவு ஆற்றல் என்பது ஓங்கும். இதன் காரணமாக செல்வச் செழிப்பு, பெயர், பதவி, வெற்றி, அதன் மூலமாக அதிகாரத்தை கூட பெறுவதற்கான வாய்ப்புகளை இந்த கிரக நிலைகள் தருகிறது. எனது அன்பு நேயர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.